வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிடாயகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் வைத்து கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக ஜோதிடம் ஆன்லைன் மூலமாகவும் நேரிலும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆண் பெண் இருபாலரும் வயது வரம்பின்றி கற்றுக்கொள்ளலாம். தினமும் ஒரு தலைப்பை பற்றி நான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பிலும் யூடியூப்பிலும் பதிவிட்டு வருகிறேன். யூடியூப்பில் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள், உங்களுடைய கமெண்டை அதில் தெரிவியுங்கள், அதற்கு நான் பதில் தெரிவிக்கிறேன். இன்று நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு, ஒரு மனிதன் பிறக்கும்போதே கஷ்டமான குடும்பத்தில் பிறக்கிறான். பிறந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து கஷ்டங்களையே அனுபவித்து வருகிறான். அவன் இளமையில் கஷ்டப்பட்டு முதுமையிலும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. ஒரு சிலர் இளமையில் கஷ்டப்பட்டு முதுமையில் நன்றாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் இளமையில் சுகமாக இருந்து முதுமையில் கஷ்டப்படுகிறார்கள். இது ஏன்? எதனால் ஒரு மனிதன் சிரமப்படுகிறான் என்ற விஷயத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது ஆண்டுகள் கெட்டவனும் இல்லை என்று ஒரு பழமொழி. இந்த பழமொழி ஜோதிட பழமொழி தான். எப்படி என்றால், சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். அவர் உதாரணத்திற்கு நீங்கள் மேஷராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். மேஷராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் சஞ்சரித்திலிருந்து ஒவ்வொரு ராசியாக அவர் நகர்ந்து மீண்டும் மேஷராசிக்கு வரும்பொழுது முப்பது ஆண்டுகள் ஆகிவிடும். பன்னிரெண்டு ராசிகள், ஒரு ஆண் ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டுகள், மொத்தம் முப்பது ஆண்டுகள் கழிந்துவிடும். ஆக ஒருவன் முதல் முப்பது ஆண்டுகள் கஷ்டப்பட்டால் செகண்ட் ரெண்டாவது ஆஃபர் செகண்ட் ஹாஃபில் நல்லா இருப்பான். முதல் ஹாஃபில் கஷ்டப்பட்டான்னா ரெண்டாவது ஹாஃபில் நல்லா இருப்பான். முதல் ஹாஃபில் நல்லா இருந்தான்னா ரெண்டாவது ஹாஃபில் கஷ்டப்படுவான். நீங்கள் சொல்லுவீங்க, பணக்காரன்லாம் எந்த ஹாஃப்லையும் கடை பிறந்ததுலேருந்து வாழறவர்களும் கஷ்டப்படலையே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. கஷ்டம் என்பது பண கஷ்டம் மட்டும் இல்லை, தொழில் கஷ்டம், மென்டல் டார்ச்சர், குடும்பம் சரியில்லாத போகிறது, மனைவி மக்கள் அமையாது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கஷ்டம்தான். ஒவ்வொருக்கும் ஒரு மாதிரி கஷ்டம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி கஷ்டம் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கஷ்டம் இருக்காது. அப்போ அந்த தசாபுத்தி பாருங்க, நல்ல தசாபுத்திலாம் முதல்ல வந்துச்சுன்னு வச்சுங்க, கெட்ட தசாபுத்திலாம் ரெண்டாவது வரும். நல்ல தசாபுத்தி கெட்ட தசாபுத்திலாம் முதல்ல வந்துச்சுன்னு வச்சுங்க, நல்ல தசாபுத்திலாம் ரெண்டாவது வரும். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு ரவுண்டு வந்துருச்சுனாலே முதல் ரவுண்டில் நல்லா இருந்தால் ரெண்டாவது ரவுண்டு கஷ்டப்பட தான் வேணும். முதல் ரவுண்டில் நல்லா கெட்டு போயிருந்தால் ரெண்டாவது ரவுண்டு நல்லா இருப்பாங்க. இது ஒரு பாயிண்ட்டு, தசாபுத்தி ஒரு பாயிண்ட்டு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் நீங்கள் எப்படி பின்னால் கஷ்டப்படுவீங்களா, முன்னால் கஷ்டப்படுவீங்களா. கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ணணும், ச நல்லா சௌகரியமாக இருக்கிறது நம்ம எதிர்பார்த்து காத்திருந்து க சந்தோஷம் அனுபவிக்கணும். சந்தோஷமாக இருக்கும்போது என்ன பண்ணணும், சிக்கனமாக இருந்து எதிர்காலத்தில் கஷ்டம் வருதுன்னு அதை உணர்ந்து அந்த கஷ்டத்தை நம்ம எதிர்கொள்கிறது தயாராகணும். இதான் விஷயம் ஒழிய வாழ்க்கையினுடைய தத்துவம் ஒழிய மற்றபடியாக கஷ்டத்தால் நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம்னு சொல்லி இன்றைய வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.